சார், புது கலெக்ஷன்ஸ் போல.
ஆ மேடம், புது கலெக்ஷன் வந்திருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
ஆமா.
வித்தியாச ஐட்டம் இருக்கு, சூப்பர் ரெஸ்பான்ஸ் இருக்கு. முந்தாடி இந்த மாதிரி வருது மேடம்.
வாவ், நல்லா இருக்குங்க.
ஃபுல் சேலை அந்த மாதிரி தான் வருது.
ஆ
இது ப்ளவுஸ் அந்த மாதிரி வரக்கு வருது. ஃபுல் ப்ளவுஸ் ரொம்ப சாஃப்டா இருக்கு மேடம்.
சீக்வன்ஸ் சீக்வன்ஸ் பிளவுஸோட வர்ற கலெக்ஷனுங்க, செம்மையான கலெக்ஷன்.
அப்புறமா துணி இருக்குல்ல, ப்ளவுஸ் ரொம்ப சாஃப்ட் இருக்கு. அந்த மாதிரி நீங்க இப்போ அந்த அந்த பழைய ப்ளவுஸ் இல்லை, இது இது கொஞ்சம் புது துணி இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு ஐட்டம்.
எஸ், ஆமா, புதுசா எடுத்துட்டு வந்திருக்கீங்க. உங்ககிட்ட அந்த பிரைஸ் தான் சார் ஆசையா இருக்கு. எவ்வளவு சார் சொல்ல போறீங்க அப்படின்ற மாதிரி நானே ஒரு எக்ஸைட்டடா இருக்கேன். எவ்வளவு சார் இது விலை?
இது அறுநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் madam, six twenty five rupees.
வெறுமனே அறுநூத்தி இருபத்தஞ்சு ரூபா.
ஆ மேடம், ஆராமக்கு உங்களுக்கு ஆயிரத்தி அறுநூறு ரூபாய், ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சாரி கண் முடியும் சேல் ஆகும்.
செம்ம சார். ஆமா, பாக்ஸ்ல போட்டோம்னா ஆராம்சே சேல் பண்ணிக்கலாம்.
ஆ மேடம், ஆராமக்கு இதுக்கு பாக்ஸே வருது மேடம்.
ஸோ கேட்டீங்கல்ல, பாக்ஸே வரும்.
இதுக்கு பாக்ஸ் தான் வரும். ஒரு பாக்ஸ் காட்டுப்பா.
காட்டுங்க காட்டுங்க.
இந்த மாதிரி பாக்ஸ் வரும் மேடம்.
வித் போட்டோவோட வருது.
இப்போ இந்த இது இப்போ பாக்ஸ் தான் ஓப்பன் பண்ணி போட்டிருக்கேன்.
ஆமா, மைசூர் கிரேப்னு சொல்லுவாங்க.
இந்த மாதிரி பாக்ஸ் எல்லாம் வரும் மேடம்.
சீக்வன்ஸ் பிளவுஸோட வருது பாருங்களேன்.
ரொம்ப நல்லா இருக்கு ஐட்டம்.
பாக்ஸோட அவ்வளவு அழகா வருது. செம்மையான கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் நீங்க வாங்கிட்டு போனீங்கன்னா அப்படி வித்து தள்ளிடலாம் நீங்க.
அதுக்கு தான் சொல்றேன் நான் உங்களுக்கு, ஒரு வாட்டி நவுக்காரில் வாங்கும் மேடம், ஒரு வாட்டி நவுக்காரில் வாங்கும். நான் அப்பப்போ சொல்லின்னு இருக்கேன்.
ம்
இதெல்லாம் எப்படி தெரியுமா மேடம், ஐட்டம் ரொம்ப நல்லா இருக்கு, ரெஸ்பான்ஸ் சூப்பர் இருக்கு, வெரைட்டி கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்கு மேடம்.
ம் ஆமா ஆமாங்க.
இதெல்லாம் எப்படி தெரியுமா, நீங்க ஆயிரத்தி ஐநூறு ரூபாய், ஆயிரத்தி ஐநூறு அறுநூறு ரூபாய்க்கு கண்ணு மூடினே சேல் பண்ணலாம் மேடம்.
ம்
அந்த அளவுக்கு துணி ரொம்ப மைசூர் சில்க் ரொம்ப நல்லா இருக்கு மேடம்.
எஸ்,
வித்தியாச ஐட்டம் இருக்கு மேடம் இதெல்லாம்.
கர்நாடகால செம்ம ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் இல்லைங்களா?
ஆ ம்
ஸோ நீங்க வந்து தமிழ்நாட்டுல இருந்தெல்லாம் வரீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸை வந்து நீங்க வாங்கிட்டு போனீங்கன்னா அப்படியே அப்பட்டிக்கு அப்பவே சேல் ஆயிரும்.
இது இது ஒரு ஐட்டம் மேடம், சேம் ரேட் தான் இருக்கு.
ஆ, இதுமே அவ்வளவு தானுங்களா?
இது ஒரு ஆ இதே ரேட் தான், அறுநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய். டிசைன்ஸ் வேற இருக்கு.
ஓகே ஓகே, சேம் அறுநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கே வேற டிசைன்ல. மீன்ஸ் இங்க பாத்துட்டு இருக்கீங்க, ரெட்டப்பட்டா பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த ரெட்டப்பட்டா பார்டர் வந்து செம்ம ஃபேமஸ். இது வந்து நம்ம மைசூர் கிரேப் சில்க்ஸ்ல கொண்டு வந்திருக்காங்க. செம்மையான ஒரு கலெக்ஷன்ஸ், அறுநூத்தி இருபத்தி அஞ்சு ரூபாய் மட்டுமே. ரொம்ப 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 அழகா இருக்குங்க. யாரு வேணாலும் வந்து தாராளமா வாங்கிட்டு போகலாம். இது சேல் ஆகலைன்னா சார் இல்ல என்னைய கேளுங்க, நானே சொல்லிடுவேன் கண்டிப்பா சேல் ஆகும்னு. அவ்வளவு செம்மையான ஒரு வெரைட்டிஸ். வீடியோ யாராச்சும் பாத்துட்டு இருக்கீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் சீக்கிரமா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
நான் ஆல் தான் சொல்றேன் மேடம், யாருக்கு நல்லா வியாபாரம் பண்ணோமா நல்லா சம்பாதிக்கணுமானா ஒரு நவுக்கால் வாங்குவோம்.
கண்டிப்பா.
நீங்க உங்களுக்கு ஆராமக்கு திருப்பதி ஆயிடும், ஐயோ நான் நல்லா கடைக்கு போயிருக்கேன் அந்த அந்த மந்த்ல வரும், வரல எனக்கு சொல்லுங்க.
ஆமா, எஸ், கண்டிப்பா. சோ இந்த கலெக்ஷன்ஸை வந்து சீக்கிரமா வாங்கிக்கோங்க. இல்லாட்டி எனக்கு தெரியல இது எவ்வளவு சீக்கிரமா காலி ஆயிடும். இந்த பிரைஸுக்கு இது சூப்பரான ஒரு வெரைட்டி, மார்க்கெட்லயே லோயஸ்ட் பிரைஸ். நான் வாவ், பட்டிக் கலெக்ஷன்ஸ்.
ஐட்டம் பாருங்க மேடம், புது துணி இருக்கு. ஆ புது துணி இருக்கு, புது வெரைட்டி இருக்கு, ரெஸ்பான்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு, வித்தியாச ஐட்டம் இருக்கு, ரெஸ்பான்ஸ் சூப்பர் இருக்கு.
ஆ ஓகேங்க.
இது கேட்லாக் ஐட்டம், ஒரு டிசைன்ல ஒரே பீஸ்.
ஆஹா,
டோட்டல் ஆன்டிக் பீஸ் இருக்கு பாருங்க.
வாவ், செம்மையா இருக்குங்க சார்.
டோட்டல் கேட்லாக் பீஸ்.
என்ன சார் பிரைஸ்?
இது நானூத்தி எண்பது ரூபாய்.
நானூத்தி எண்பது.
ஆ, ஒரு எட்நூறு ரூபாய் ஒன்பதுநூறு ரூபாய் கண் மூடின்னு சேல் பண்ணலாம்.
ஆமா, உண்மையாவே நல்லா இருக்கே.
டோட்டல் வித்தியாச ஃபேன்சி இருக்கு மேடம். டோட்டல் வித்தியாசம் இருக்கு. அப்புறம் துணி ஒரு வாட்டி யோசனை பண்ணி பாருங்க, எப்படி இருக்கு துணி பாருங்க.
ஆமா, செம்ம சாஃப்டா இருக்கு.
டிசு கூட இருக்கு, சாஃப்ட் கூட இருக்கு.
சூப்பரா இருக்கு. ஆமா, ஆ ஒரு மாதிரி சாஃப்டி சில்க் லைக் அந்த ஃப்ளேவரையும் இருக்கு. அது ஒரு மாதிரி நல்லா இருக்கு.
ஆ,
Soft silk, correct. Soft சில்க்ல பார்டர்.
இதெல்லாம் பன்னெண்டு கலர் வருது மேடம். பன்னெண்டு கலர் எல்லாம் வேற வேற கலர். கேட்லாக் பீஸ் ரொம்ப நல்லா இருக்கு. ரெஸ்பான்ஸ் சூப்பர் இருக்கு.
ஓகே, யாருக்காச்சும் இந்த சாரி வேணும்னா இமிடியேட்டா வந்து வாங்கிக்கோங்க. சூப்பரான பட்டிக் கலெக்ஷன்ஸ் தான் இருக்கும். இது மட்டும் இல்லைங்க, இன்னுமே வெரைட்டிஸ் தரமான கலெக்ஷன்ஸ் இந்த வாட்டி வந்திருக்கு நம்ம நவக்கார்ல. ஸோ அந்த கலெக்ஷன்ஸை கூட இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. எடுக்கிறாரு சார்.
இது ஒரு ஐட்டம் பாருங்க.
வாவ், இதுவுமே டிஜிட்டல் பிரிண்ட்.
வித்தியாச துணி இருக்கு, செக்ஸ் இருக்கு.
ஆ,
பட் இந்த செக்ஸ் பா பார்க்கக்கூடாது. இந்த செக்ஸ் நம்ம கிட்ட முந்நூற்றி ஐம்பது ரூபாயில வரும், முந்நூற்றி இருபது ரூபாயில வரும். இது ரேட் இருக்கு ஐநூற்றி ஐம்பது ரூபாய். துணி கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு.
வெறுமனே ஐநூத்தி ஐம்பது ரூபாய் இவ்வளவு சூப்பரான ஒரு சாலையா?
ஆ மேடம், ஆயிரத்தி ஐநூறு ரூபாய், ஆயிரத்தி நூறு ரூபாய் கண் மூடி சேல் பண்ணலாம்.
கண்டிப்பா.
டோட்டல் கேட்லாக் பீஸ் இருக்கு. ஒரு டிசைன்ல ஒரு பீஸ்.
அடடடட, வேற லெவல் சார் இந்த கலெக்ஷன்ஸ்.
டோட்டல் மாடலிங் இருக்கு.
ஆமா, மாசா இருக்கு. நீங்க வந்து வாங்குனீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இதெல்லாம் வந்து அப்படியே லைக்
இதுல டோட்டல் போட்டிக் டேஸ்ட் இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு. ரெஸ்பான்ஸ் சூப்பர் வந்திருக்கு.
கம்ப்ளீட்டா. ஆமா, சார் சொன்ன மாதிரி சூப்பரான பட்டிக் டேஸ்ட், செக்ஸ்மேட். உங்களுக்கு ஏதாச்சும் இந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தா இதை கூட வந்து இமீடியட்டா வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ அழகா இருக்கு. என்னைய கேட்டீங்கன்னா எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருக்கு. அந்த டிஜிட்டல் பிரிண்ட்ஸே வந்து அவ்வளோ சூப்பரா இருக்கு பாருங்களேன். இதெல்லாம் வந்து டோட்டல் பட்டிக் டேஸ்ட். யாருக்காச்சும் இந்த மாதிரி சாரி எல்லாம் வந்து விற்பனைக்கு லைக் வியாபாரம் பண்ணும், அதெல்லாம் வந்து சூப்பரா இருக்கே, நம்ம கடையிலயும் இந்த மாதிரி ஒரு கடை சேலை எல்லாம் கிடைக்குமான்னு நிறைய நிறைய பேர் யோசிச்சிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு வித்தியாசமான வெரைட்டில வந்திருக்கிற கலெக்ஷன் சீக்கிரம் சீக்கிரம் வாங்க. ஆஹ் அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் சீக்கிரமா வந்து போச்சு.
இதெல்லாம் டோட்டல் கொஞ்சம் வித்தியாச துணி இருக்கு மேடம்.
ஓகே,
டிஃப்ரெண்ட் துணி. இந்த துணி முன்னாடி எப்பவுமே வரல.
ஆமாங்க சார். ஆமா,
இப்போ சொல்றேன்னா கொஞ்சம் ஃபேன்சி துணி இருக்கு, ஃபேன்சி கிளாத் இருக்கு, மாடலிங் சேலை இருக்கு.
எவ்வளோங்க சார் இது?
இது அறுநூத்தி ஐம்பது ரூபாய்.
வெறுமனே அறுநூத்தி ஐம்பதா?
ஆ, துணி பார்த்தா நான் என்ன சொல்றேன் மேடம், பெரிய பேச்சு பேச மாட்டேன் மேடம்.
வாவ். ம்,
போட்டி கஷ்ட கடை இருந்தா இல்ல எனக்கு ஒரு டீசென்ட் ஐட்டம் வேணும்னா இந்த ஐட்டம் பத்தி நீங்க ரிப்பீட் டு ரிப்பீட் எனக்கு ஆர்டர் கொடுக்குறீங்க. அந்த அளவுக்கு ஐட்டம் இருக்கு மேடம். துணி பாருங்க எப்படி இருக்கு.
கண்டிப்பாங்க.
ஐயோ பாரு, இது ஜூம் பண்ணி காட்டுங்க. இதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசம்
ஆமா, அத பாருங்களேன், பார்த்தாலே தெரியுது ஒரு செம்மையான ஒரு வெரைட்டி.
பாருங்க. சாரி பாருங்க, டோட்டல் போட்டிக் டேஸ்ட் இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. ரெஸ்பான்ஸ் சூப்பர் வந்திருக்கு. ஆர்டர் டு ஆர்டர் வருது, நல்லா இருக்கு ஐட்டம்.
ம். ஆமா, இது பாருங்க, செம்மையான ஒரு கலெக்ஷன்ஸ். இது வேணும்னா இதை கூட வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
அறுநூத்தி ஐம்பது ரூபாய்.
ஓகே, வெறும் வந்து அறுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இது பிடிச்சிருந்துச்சுன்னா இதை கூட வந்து பர்ச்சேஸ் பண்ண.
இது ஒரு ஐட்டம் பாருங்க மேடம்.
ஆஹா.
டிஷ்யூ கொலாத் இருக்கு, கொஞ்சம் வித்தியாச ஐட்டம் இருக்கு.
ஆ. ம்.
பார்க்கறதுக்கு உங்களுக்கு பழைய மாதிரி கிடைக்கும், பட் பழசு கிடையாது.
ம்.
ரொம்ப வித்தியாச வெரைட்டி இருக்கு இது.
அந்த பழைய அந்த அத்தன்டிக் பட்டு புடவை மாதிரி இருக்குன்றீங்களா?
ஆ பாருங்க, சாரி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு.
ஆமா.
ரெஸ்பான்ஸ் சூப்பர் வந்திருக்கு.
ஆ.
நேற்று கூட ஆர்டர் நிறைய வந்திருக்கு இந்த ஐட்டம் தான்.
சார், இது புடவையே சூப்பரா இருக்கு சார்.
ஆ மேடம்,
கலெக்ஷன்ஸ், கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாம் கூட சூப்பரா இருக்கு.
இப்போ என்ன தெரியுமா மேடம், எல்லாம் வித்தியாசம் கேட்குறேன் மேடம், என்ன பண்ண முடியும்?
ஆமா, ரெகுலரா இல்லாம கொஞ்சம் புதுசா ஏதாச்சும் வந்திருக்குங்களா அப்படி கேக்குறவங்களுக்கு இது செம்மையான ஒரு வெரைட்டி.
அதுதான் கொஞ்சம் வித்தியாச ஐட்டம் போட்டிருக்கேன். ஆ இதெல்லாம் கொஞ்சம் வித்தியாச ஐட்டம். நானூற்றி அறுபது ரூபாய், எட்நூத்தி ஐம்பது ரூபாய், தொள்ளாயிரம் ரூபாய்க்கு நிற்காது முடி சேல் பண்ணலாம். நல்லா இருக்கு. இப்போ என்ன சொல்றாங்க, எனக்கு டீசெண்டாக வேணும், இந்த மாதிரி வாங்கலாம் மேடம். இப்போ இந்த மாதிரிலாம் நல்லா ஒரு ரெஸ்பான்ஸ் சூப்பர் இருக்கு என்கிட்ட.
ஆமா.
இது ஒரு ஐட்டம் பாருங்க மேடம்,
ம்.
ஐநூத்தி ஐம்பது ரூபாய்.
டாப் டை சாரி வெறும் ஐநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு.
ஆ ஆ அந்த டாப்லெட் கிடையாது, இது கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு பாருங்க.
ஆஹா.
நேத்தி முன்னேத்தி ஒரே டிசைன், இதே டிசைன் ஆல் ரோஸ் எல்லாம் கொடுத்துருக்கேன்.
ஓகே, வித்தியாசமான டாப் டை, கொஞ்சம் குவாலிட்டியா இன்னுமே இது நல்லா இருக்கு.
ஆ கொஞ்சம் குவாலிட்டி இருக்கு மேடம். இதில் பிகாக் வருது, மயில் வருது, புல்லு.
ஆமா.
ஐநூத்தி ஐம்பது ரூபாய். நல்லா இருக்கு ஐட்டம்.
எஸ், இதெல்லாம் வந்து நமக்கு அப்படியே கொண்டு போய் வித்தோம்னா அப்படி சீக்கிரமா சேல் ஆயிரும். செம்மையான கலெக்ஷன்ஸ். இதை கூட வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
நான் அப்போ அப்போ கூட சொல்றேன் மேடம், கஸ்டமருக்கு ஒவ்வொரு வாட்டி நவ்கார்ல வாங்கோ, நீங்க ஒவ்வொரு வாட்டி நவ்கார்ல பர்ச்சேஸ் பண்ணுங்கோ. உங்களுக்கு தம்பி கடை இருக்கே, உங்களுக்கு நல்லா வியாபாரம் ஆகும் மேடம். பெரிய பேச்சு பேச மாட்டேன். நீங்க எனக்கு ஆர்டர் மேல ஆர்டர் கொடுக்குறீங்க பாருங்க. ஒரு வாட்டி நவ்கார்ல வாங்க மேடம்.
கண்டிப்பா சார்.
இப்போ நான் எது பேசினா வேஸ்ட் தான். நம்ம கிட்ட ஒரு வாட்டி நீங்க துணி எத்தனை போயிட்டு வியாபாரம் பண்ணிட்டு அப்புறமா எனக்கு ஃபோன் பண்ணுங்க.
சூப்பர்.
நீங்க சொல்றீங்க சார் சூப்பர் கடை இங்க நவ்கார். அப்புறம் நவ்கார் கமெண்ட்ஸ் எல்லாம் பாருங்க, ஒரு வாட்டி உங்களுக்கு தெரிஞ்சாயிடும். ஒரு வாட்டி வீடியோ புல் பாருங்க. நீங்க என்ன ஒரு டூ மினிட்ல எதுவுமே தெரியாது மேடம்.
ஆமா.
வீடியோ புல் பார்த்துட்டு சம்பாதிக்கணுமா, கொஞ்சம் ஒரு டென் டென் மினிட் எனக்கு ஒருத்தர் வேஸ்ட் பண்ணுங்க. நீங்க குஷி ஆயிடுங்க சார், நவ்கார் கடை சூப்பர் நீங்க சொல்றீங்க. நீங்க ஒரு பத்து ஆளுக்கு அனுப்பணும் என் கடையில.
கண்டிப்பா. சூப்பர், சூப்பருங்க சார். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கேட்டிங்கல்ல சார் சொன்னதா அவ்வளோ அழகான ஒரு கலெக்ஷன்ஸ். வாங்க, இங்கேயே வந்து பர்ச்சேஸ் பண்ணி செம்மையா வியாபாரத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க.